இது ஃபேன்சி ஃபேண்டம்.
ஃபேன்சியார். இது எவ்வளோ வருது அண்ணாச்சி?
இது வெளியில் வாங்கினா அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா. ஆ
குட்டி பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது?
அதான் ஒரு நாலு நாள் இருக்கும்.
நாலு நாள் தான் ஆகுது. ஆ,
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எலி இருக்கும்.
ஐநூறு எலியா?
ஆமாம்,
இது என்ன பேர் இதுக்கு?
எல்லாம் சேல் தான்.
சேல் தான். ஓகே, எவ்வளோ கொடுக்குறீங்க பேரு?
அதான் ஒன்று ஐநூறுரூவான்னு கொடுக்குறேன் மொத்தமாக எடுத்தா. ரெண்டு ரெண்டு போடலாம்.
ம்
அதே மாதிரி அந்த எண்ணெயும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வாடகை கொடுக்குறேன். இந்த சண்டை கோழியா இது எந்த இல்லை, என்னொரு ஆள் எனக்கு கொடுத்தான்.
ஆ ஆ
கொடுத்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னால் ஒரு ஆள் முப்பது நாற்பது வருஷம் வச்சுருந்தார்.
ம்
இது வெள்ளைக்காரன் கம்பெனி.
ம்
இனிய தமிழை இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சென்னை பாடியில் நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஃபேன்சி கோழி, நாட்டுக்கோழி, முயல்கள் மற்றும் வெள்ளையலிகள்லாம் வளர்த்து வராரு. அவர் தான் இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அண்ணாச்சிக்கு வயதான காரணத்தால் நம்ம செல்லப்பிராணிகளை கவனிக்க முடியலையா, அதனால அனைத்தையுமே விற்பனைக்கு தான் சொல்லியிருக்காரு. குறைந்த விலையில நம்மளுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பாக அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மள பல பேருக்கு சென்னையில் கோழி பண்ணை, முயல் பண்ணை, புறா பண்ணை வைக்கிறதுக்குலாம் ஆசை இருக்கும். ஆனால் இடம் இருக்காது. அதுக்கான வாய்ப்பை நம்ம அண்ணாச்சி தராரு. ஆமாங்க, உங்களுக்கு யாருக்கும் சென்னை பாடியில் செல்ல பிராணிகளை வளர்க்குறதுக்கு பண்ணை தேவைப்பட்டால் கண்டிப்பாக அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்க. மாத வாடகைக்கு நீங்கள் பண்ணையை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட ஃபேன்சி புறாக்களை அண்ணாச்சி வளர்த்து வராரு. அத்தனையுமே விற்பனைக்கு தான் சொல்லியிருக்காரு. அதுக்கான தனி வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்க. சரி வாங்க, நம்ம அண்ணாச்சிக்கிட்ட நம்ம நேரடியாக பேசலாம். அவர் வளர்க்கும் செல்லப்பிராணிகளோட உணவு முறை, பராமரிப்பு மற்றும் விலைகளை பற்றி அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. நீங்கள் செல்லப்பிராணிகளை வாங்குறதுக்கு அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணணும்னா அண்ணாச்சியோட கான்டாக்ட் நம்பர் வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இது போன்ற பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், இல்லை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.
இது ஃபேன்சி ஃபேண்டம்.
ஃபேன்சியார். இது எவ்வளோ வருது அண்ணாச்சி?
இது வெளியில் வாங்கினா அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சொல்லுவாங்க.
ம்
நான் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவேன்.
ஜத
ஆமாம், இது கருங்கோழியில் கிராஸு.
கருங்கோல கிராஸ். எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறீங்க? ரேட் எவ்வளோ?
ரேட்டு என்ன ஒரு அறநூறுரூவா எழுநூறுவான்னா கொடுத்துருவேன். ஒன்று ஒன்று
எத்தனை கிலோ வரும்? ஒன்று எத்தனை கிலோ வரும்?
அதான் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும்.
ஒன் ஒன்றரை கிலோ வரும்.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எலி இருக்கும்.
ஐநூறு எலியா?
ஆமாம்,
இது என்ன பேர் இதுக்கு?
இதுக்கு mice, white mice
mice, white mice. இது எவ்வளோ என்னாச்சு பேர் கொடுக்குறீங்க?
ஒன்று ஒன்று நூறுரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன சாப்பிடும்?
அதான் நம்ம கோதுமை, கம்பு, கொஞ்சம் போல் சாப்பாடு வைப்போம்.
ம் ம் எல்லாமே ஒயிட் தான் வச்சிருக்கீங்களா? வேற கலர் இருக்கா?
இது வேறு கலர் இருக்குது, இந்த கலர் மட்டும்தான் இருக்குது, ப்ரௌன் கலர். ஆ
இது விற்கிற ஐடியால இருக்கா?
எல்லாம் சேல் தான்.
சேல் தான். ஓகே, எவ்வளோ கொடுக்குறீங்க பேரு?
அதான் ஒன்று ஐநூறுரூவான்னு கொடுக்குறேன் மொத்தமாக எடுத்தா. மொத்தம் மொத்தம் பன்னெண்டு ரூபா தான் இருக்குது.
ஓகே,
எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ
இதே மாதிரி குட்டி குட்டி போட்டது பார்க்கணுமா?
இது வரோம்.
குட்டி இருக்குது, அந்த அந்த பொட்டியில் இருக்கும்.
ம் இது என்ன கோழி என்னாச்சு?
இது சும்மா நாட்டுக்கோழி மாதிரி சிலிப்பி.
ஃபேன்சியா?
ஆமாம், மெடிக்கலுக்கு வந்து கேட்பாங்க, மெடிக்கல் காலேஜுக்கு இது பண்ணி கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பேன்.
ம் ம்
வேலைக்கு நல்ல ஆள் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்சால் அனுப்புங்க.
ம் சரி அண்ணாச்சி, கண்டிப்பாக.
இவ்வளோ அக்கறையாக வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா.
ம்
நான் வா நான் வாங்கியே முப்பது வருஷம் ஆச்சு.
சரி.
அதுக்கு முன்னே ஒரு ஆள் முப்பது நாற்பது வருஷம் வச்சுருந்தார்.
ம்
இது வெள்ளைக்காரன் கம்பெனி.
ம்
இந்த பெல் இல்லை,
ஆமாம்.
அந்த அந்த கம்பெனி பேர் பெல். ஒரு கூட்டில் ரெண்டு ரெண்டு போடலாம்.
ம்
அதே மாதிரி அந்த எண்ணெய் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வாடகை கொடுக்குறேன்.
ம்
இப்போ யாரெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு கோழி வாங்கினாங்கன்னா கோழியை போட்டு பார்க்கலாம்.
ம் ம் கூண்டு இருக்கா?
கூண்டு இருக்குது. அப்போ அவங்களுக்கு இடம் இல்லை, கூண்டு இல்லை, நான் இருந்தாக்கி நல்லா வைப்பேன் அப்படின்னு யாருன்னா இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா அனுப்புங்க.
ம் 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 சண்டைக்கோழி எவ்வளோ கொடுப்பீங்க?
இந்த சண்டை கோழியா இது எந்த இல்லை, என்னொரு ஆள் எனக்கு கொடுத்தான்.
ஆ ஆ
கொடுத்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு.
ஆ
அதனால அவன்கிட்டே கூட்டு கொடுத்துடணும். அதெல்லாம் நாட்டுக்கோழி.
இது எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதுதான் ஒன்று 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 எட்நூறுரூவா அப்படி கொடுத்துருவேன்.
ஆ அண்ணாச்சி, இந்த சேவல் எவ்வளோ சூப்பராக இருக்குது சேவல்.
வர வர கேட்குற இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து.
எவ்வளோ அண்ணாச்சி சேவல்?
சரி, இது எவ்வளோன்னு கேட்குறீங்களா?
ஆ சேவல் சேவல்
அவன் கேட்குற பொறுத்து. இப்போ நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவேன், அவன் ஆயிரம் ரூபா நான் கொடுத்துருவேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்தாச்சு. செல்லப்பிராணிகளை நீங்கள் மலிவான விலைக்கு வாங்கணும், இல்லை மாத வாடகைக்கு பண்ண தேவைப்பட்டாலும் நம்ம அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாச்சியோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோட எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.